வெற்றிமாறன் அவர் வந்து மார்க்சிய தத்துவத்தை வந்து முழுமையா விடுவாங்களா? அதனால வந்து தத்துவ முரணுள்ள காட்சிகள் நிறைய விடுதலை குழு இருக்குன்னு சொல்லி இடதுசாரி ஆதரவாளர்கள் வந்து பதிவுலாம் போட்டிருக்காங்க.
என்ன தத்துவம்? அந்த இடதுசாரி தோழர்கிட்ட கேளுங்க, உங்க தத்துவம் என்னன்னு கேளுங்க.
இல்ல முதல்ல வந்து.
இல்ல உங்க தத்துவம் என்ன சொல்றது? நீங்க ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலினை இங்க இருக்கிற மு க ஸ்டாலின் ரெண்டும் ஒண்ணு நினைச்சுக்கிறது தவிர உங்களுக்கு வேற ஏதாவது தத்துவம் இருக்கா? வேற ஏதாவது தத்துவம் இருக்கா தம்பி? அன்னைக்கு நீங்க காம்ரேட், இன்னைக்கு நீங்க கார்பரேட். உங்களுக்குள்ள என்ன, நீங்க என்ன தத்துவத்தை பத்தி பேசுறீங்க? நீங்க எந்த தத்துவம் உங்கள்ட்ட உயிர் படம் இருக்கு? எந்த தத்துவம் இருக்கு? தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்காதவன், உரிமைக்காக போராடாதவன் ஒரு ஜனநாயகவாதியே இல்லை. அவன் எப்படி கம்யூனிஸ்டா இருக்க முடியும்னு கேட்டது லெனின். நீங்க தேசிய இனங்கள் உரிமைக்கு உங்களுக்கு 10,000 கிலோமீட்டர் தேசிய உரிமைக்கு நிக்கிறீங்களா நீங்க? நான் அதை கேட்டால் லெனின் சொன்னதை இன்னைக்கு பொருத்த முடியாதுன்னு. லெனின் சொன்னதை பொருத்த முடியாது. நீங்க சொல்ற இலவகர மந்திரத்தை எங்க போய் பொருத்துறது? எந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க? மொழிக்கு நிக்க மாட்டீங்க, நிலம் வளத்துக்கு நிக்க மாட்டீங்க, அப்புறம் இனம் கிடையாது, இன உரிமை கிடையாது. எந்த இடத்துல நிப்பீங்க? என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலை இலக்கியம், என்னுடைய வழிபாடு எதுக்கு இல்லை? கலை இலக்கியம்னு ஒண்ணு வச்சுட்டு இருந்தீங்க, அது எங்க எங்க இருக்கு? அது எங்க? அதுவும் இல்லை.